Hello friends, welcome to fairo recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு egg fried rice recipe தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்குற மாதிரி ரொம்ப ரொம்ப ருசியாகவும் அதே மாதிரி ரொம்ப ஈஸியாகவும் செய்யக்கூடிய ரைஸ் ரெசிபி தான் இது. அதுக்கு ஒரு பெரிய அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க, வடைச்சட்டி அந்த மாதிரி வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு அரை கப் அளவு ஸ்லைஸ் பண்ண வெங்காயம், கிட்டத்தட்ட 2லேருந்து 3 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அரை கப் வரும். இல்லை குட்டி குட்டி வெங்காயம் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் 2 குட்டி குட்டியாக கட் பண்ண பச்சை மிளகாவே ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கிறேன் உரலில், அதையும் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு 1 டீஸ்பூன் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம காய்களெல்லாம் சேர்த்திடலாம். நீங்கள் என்னென்ன காய்கள், இங்கிலீஷ் காய்கறி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா சேர்த்திக்கோங்க. நான் எங்கிட்ட வந்து கேரட், பீன்ஸ், முட்டைகோஸ் மூணையும் ஒரு ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கிறேன். ரொம்ப சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் காலையில் நேரம் செஞ்சு கொடுத்து விடும்போது டக்கு டக்குன்னு வந்து காயெல்லாம் சீக்கிரமாக வெந்துடும். நான் வந்து இன்றைக்கி ரொம்ப சன்னமாக கட் பண்ணதுனால ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் வணக்கினா போதும், காயெல்லாம் பூ போல் வெந்துடும். நமக்கு நல்லா கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் இருக்கும் கடையில் சாப்பிட்ற மாதிரி. அப்புறம் இந்த மாதிரி காயெல்லாம் வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா ஓரமாக தள்ளி விட்டுட்டு நடுவில் 3 முட்டை உடச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து நமக்கு அந்த அடியிலலாம் நல்லா வந்து வெந்து நமக்கு ரொம்ப வந்து முட்டை இல்லாத மாதிரி ஆகாது. ஏதாவது ஸ்க்ராம்பிள்டு எக்காட்டம் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அழகாக அடியிலேருந்து திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா காயோட மிக்ஸ் ஆகி நல்லா இந்த மாதிரி தனித்தனியாக முட்டை கிடைக்கிற மாதிரி நமக்கு வேகும். அப்புறம் நான் வந்து பொன்னி ரைஸ் வந்து வடித்து வச்சுருக்கிறேன். இது ஒரு கிட்டத்தட்ட 3 கப் வந்துச்சு இந்த ரைஸ் மட்டும். 3 பேர்த்துக்கு அளவான சாப்பாடு இது, கரெக்டாக இருக்கும். நல்லா அடியிலேருந்து எடுத்து திருப்பி விட்டு திருப்பி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப போட்டு கிண்ட வேணாம், குழஞ்சிரும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையும் ஃப்ரெஷ்ஷாக தட்டின மிளகும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் சட்டுப்புட்டுன்னு இந்த ரைஸ் ரெசிபியோட வேலை முடிஞ்சிரும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் காயே இல்லைன்னா கூட கூட வெறும் முட்டை போட்டு கூட இது செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரமும் அதில் கம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு, டின்னருக்கு. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.